காஞ்சிமா நகரில் ஒளி முகமது பேட்டை பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ தாந்தோணி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாதம் 4ஆம் சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ தாந்தோணி அம்மன் வழிபடுவோர் நலச்சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன், சேகர், சிவா, ஏழுமலை, கண்ணன், முருகன் ஆகியோர் தலைமையில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலைகளால் அலங்கரித்து ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்திலும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மலர் மாலைகளால் அலங்கரித்து மங்கள வாத்தியங்களுடனும் வான வேடிக்கைகளுடன் நடைபெற்று தீப தூப ஆராதனை செய்து பக்தர்களும் பொதுமக்களும் வழிபட்டு சென்றனர். 1000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு இங்கு அன்னதானங்களும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வினில் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் வரதப்பன் தெருவாசிகள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.